தளபதி விஜயின் மகன் சஞ்சய் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமாகியுள்ளார். கடந்த ஆண்டு இதற்கான அறிவிப்பு வெளிவந்தது. லைகா நிறுவனம் தயாரிக்கும் இப்படத்தை ஜேசன் சஞ்சய் இயக்க ஹீரோவாக யார் நடிக்கப் போகிறார் என கேள்வி எழுந்தது. முதலில் இப்படத்தில் கவின் நடிக்கிறார் என கூறப்பட்டது. ஆனால் அதனை கவின் மறுத்துவிட்டார். பின் இப்படத்தில் நடிகர் Sundeep kishan தான் ஹீரோவாக நடிக்க உள்ளார் என தகவல் வெளிவந்தது. நேற்று இதற்கான அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக லைகா நிறுவனம் வெளியிட்டனர். ஜேசன் சஞ்சய் இயக்கத்தில் உருவாகும் இப்படத்தில் Sundeep kishan ஹீரோவாக நடிக்கிறார் என மோஷன் போஸ்டர் வீடியோவுடன் அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் இப்படத்தின் படப்பிடிப்பு குறித்து லேட்டஸ்ட் அப்டேட் வெளியாகியுள்ளது. சஞ்சய் இயக்கத்தில் உருவாகும் முதல் படத்தின் படப்பிடிப்பு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் துவங்க உள்ளதாம். இது முழுக்க முழுக்க ஃபன் மற்றும் என்டர்டெயின்மெண்ட் நிறைந்த படமாக இருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது.